Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். 79வது சுதந்திர தின விழாவில் தேசிய கொடி ஏற்றிய கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன். இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு கோவை மாநகராட்சி 80வது வார்டில் மாநகராட்சி பள்ளிகளில் தேசிய கொடியேற்றும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் கலந்து கொண்டு கெம்பட்டி பகுதி மாநகராட்சி ஆரம்ப பள்ளி, மேல்நிலைப்பள்ளி மற்றும் செல்வபுரம் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் நடைபெற்ற சுதந்திர தின விழாக்களில் தேசிய கொடியை ஏற்றி மாணவ மாணவியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆசிரியைகளுக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் தனது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மாணவர்கள் நலன் கருதி ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யாத போதும் சுமார் 40,000 கோடிகளை பள்ளி கல்வி வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கீடு செய்து ஏழை எளிய மாணவர்களின் கல்வியை காப்பாற்றியவர். அது மட்டுமின்றி பள்ளி கல்வி மட்டுமின்றி உயர்கல்வியிலும் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. மாணவர்களின் நலன் காக்க தமிழ் புதல்வன் திட்டம், மாணவிகளுக்கு தமிழ் புதல்வி திட்டம் மூலம் மாணவர்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 வங்கி கல்வி உதவி வழங்கியவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர். அதேபோல் இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதலிடம் வகித்து வருகிறது என்றால் அதற்கு அவரது முழு உழைப்பே காரணம் என்று தெரிவித்தார். நமது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கல்வி மட்டும் போதாது, விளையாட்டு மற்றும் தனித்திறன் மேம்பாட்டை வளர்த்துக் கொள்ளும் வகையில் பல்வேறு நிதியை ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளி மாணவர் உலக நாடுகளில் உள்ள மாணவர்களுடன் போட்டி போட்டு வெற்றி பெற்று பல சாதனைகளை புரிந்து வருவதை தினசரி நாளிதழ்களில் காண முடிகிறது என்று பெருமிதத்துடன் தெரிவித்தார். பள்ளி மாணவர்களின் வளர்ச்சிக்கு அடிநாதமாக திகழும் ஆசிரியர் பெருமக்களின் பணி சாதாரணமானது அல்ல. ஆகவே அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பு, யோகா, கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள், பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகைகளை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் தேவசகாயம், தனலட்சுமி, ஜான் ஃபாத்திமா ராஜ், சமூக சேவகர்கள், தன்னார்வலர்கள், முன்னாள் மாணவர்கள், கெம்பட்டி பகுதி பொறுப்பாளர் என்.ஜே. முருகேசன் மற்றும் பொதுமக்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என்று ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.